ரூத் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. விளக்கம்: இந்த வார்த்தை ரூத்திற்கு ஆலோசனையாக சொல்லப்பட்டது. நம்மில் பலர் ஒரு சில காரியங்களுக்கு முடிவு உடனே வரவேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். சில நேரங்களில் நன்மைகள் வந்து சேர காலதாமதமாகும். அதுவரை நாம் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். அந்த காரியத்தின் முடிவை காணும் வரை பொறுத்திருத்தல் அவசியம். கர்த்தர் தாமே நமக்கு நீடிய பொறுமை தர ஜெபிப்போமாக. ஆமீன்.
Ruth chapter 3, verse 18. Wait, my daughter, until you learn how the matter turns out. Amen.